තනියම ඉන්නවා. ඒක වෙනයි.
හරි ඩොක්ටර් කතා කරන්න.
இங்க வாங்கோ. දැන් ඒගොල්ලෝ සෙකියුරිටි දෙන්න ඕනේ. சரி, அவர்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி ඕනේ. இல்ல ඩොක්ටර් මහත්තයාට
අපි අයින් වෙනවා ඔයාලත් යන්න.
නෑ, ඕගොල්ලෝ යනවනම් යන්නම් ගියන් පස්සේ තමයි අපිත් යන්නේ.
බෑ නේද එතකොට?
නෑ අපිට ඔව් ඔව් ඔව්.
කරන්න මේවා.
இப்ப என்ன நடந்ததுன்னா 3 நாளா ஃபுல்லா சாப்பிடல.
கொஞ்சம் பொறுங்க தம்பி. சொல்லுங்க நீங்க.
யூடியூப் வேற அதான் இருந்தா.
இல்ல இல்ல, இது யூடியூப் விடுங்கடாப்பா, விஷயத்தை சொல்லுங்க.
என்னண்டா இப்ப சொல்லி இருக்கிறார். இப்ப அதாவது எனக்கு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. செக்ரட்டரி சார் பயிலா பெனாப்பட்டிய சார்னு சொல்லி சைன் பண்ணி மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு ஒரிஜினல் கடிதம் வந்திருக்குது. அதாவது நாளைக்கு
நீ போயிலா,
விடுங்க.
நீ போயிலா.
அவரை சொல்ல விடுங்க, அவரை சொல்ல விடுங்க. இல்ல கொஞ்சம் நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு விடிய 8 மணிக்கு என்ன போக சொல்லி கடிதம் வந்திருக்கு. நான் சட்டப்படி போகணும், இல்லாட்டி சட்ட பிரச்சனை வரும் எனக்கு. ஆனா நான் இந்த தமிழ் ஆக்களை வந்து நான் ஒரு நாளுமே துரோகம் செய்ய மாட்டேன். இப்ப போறது அம்மாரியே சாப்பிடல, ரிங் கிராஸ்ல போய் சாப்பிட்டுட்டு.
இல்ல சாப்பாடு
நோ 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 நோ, உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர்றோம். நோ நோ டாக்டர் டாக்டர் இங்க வாங்கோ. நீங்கள் Archuna Archuna Archuna, you can let the innocent public on the street.
Doctor
Doctor நீங்கள்
கொத்து கொத்து.
நான் கொண்டு நீங்க
இந்த போகக்கூடாது.
இந்த மக்கள் உங்களுக்கு நஞ்சு சாப்பாடு தராது.
போகக்கூடாது.
இல்ல இல்ல போயில.
நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது.
தூக்கி எறியுங்க.
அர்ஜுனா
தூக்கி எறியுங்க.
சைன் பண்ண கூடாது. நீங்க சைன் பண்ணாதீங்க.
சாப்பாடு நாங்கள் போயில போயில.
நீ வெளியே போகக்கூடாது. அர்ஜுனா நீ போகக்கூடாது.
வெளியால போயில, வெளியால போயில. வெளியால போயில, வெளியால போயில, வெளியால போயில.
அர்ஜுனா நீ போகக்கூடாது.
வெளியால போகக்கூடாது, வெளியால போகக்கூடாது. சாப்பாடு நாங்கள் சாப்பாடு நாங்கள் வெளியால போயிலாம், வெளியால போயிலாம்.
அர்ஜுனா அர்ஜுனா
சாப்பாடு நாங்கள் தாரோம். உள்ள சாப்பாடு வரும், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும்.
இவங்களா நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது. அர்ஜுனா நீ போகக்கூடாது, நீ போகக்கூடாது. நீ உன்னாலே இந்த ஹாஸ்பிட்டல். அர்ஜுனா நீ போகக்கூடாது, அர்ஜுனா நீ போகக்கூடாது.
சாப்பாடு வரும், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும் டாக்டர், சாப்பாடு வரும்.
தம்பி கொஞ்சம் பொறுங்க.
ஆ.
கல்லறை மாத்தணும்.
முழு கல்லறை மாத்துங்க டாக்டர், முழு கல்லறை மாத்துங்க, கல்லறை மாத்துங்க, கல்லறை மாத்துங்க, கல்லறை வெளியேத்துங்க.
இரவில நள்ளிரவுல வந்து பணி செய்யக்கூடிய இந்த வைத்தியர்கள், இந்த வைத்திய மாகாண சுகாதார பிராந்திய சுகாதார பணிப்பாளர்
கல்லறை மாத்துங்க டாக்டர். டாக்டர் சாப்பாடு
எடுக்கிறோம். ஆனா இந்த இரவுல வந்தா இல்ல.
நாங்க தமிழர்.
අපේ ඩොක්ටර්, අපේ ඩොක්ටර්, අපේ ඩොක්ටර් දෙකම අපේ ඉන්නවා.
இல்ல இல்ல, சாப்பாடு சாப்பாடு எல்லாம்
அர்ஜுனா நீ போகக்கூடாது.
சாப்பாடு வாரம் சாப்பாடு.
அர்ஜுனா, அர்ஜுனா.
டாக்டர், டாக்டர், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும், சாப்பாடு வரும். அனுப்பிட்டோம், சாப்பாடு வரும், அனுப்பிட்டோம்.
அர்ஜுனா நீ போகக்கூடாது. இவங்க போகக்கூடாது. இவங்க கள்ள நாயடெல்லாம்.
மருந்துக்கு வர மாட்டோம்.
ஒரு நிமிஷம் வருங்க, சொல்லணுமா?
ஓமா.
டாக்டர் சொல்றா கேளுங்க. வேண்டாம், ஒரு நிமிஷம் கதை கேளுங்க டாக்டர்.
ஓகே ஓகே.
ஒரு கொஞ்சம் எனக்கு கடிதம் வந்தது. நாளைக்கு விடிய 8 மணி தான் சட்டப்படி நான் கடிதத்தை எடுக்கலாம். இங்க வற்புறுத்தி பார்த்தவ கடிதம் எடுங்கோண்டு யூடியூப்லயும் போட்டு ஃபேஸ்புக்லயும் போட்டிருக்கேன்டா. நான் கடிதம் எடுக்கல. அது பிறகு சிங்களத்துல இருந்த கடிதத்தை எனக்கு பாஸ்கி தெரியும், நல்லா கதைக்க தெரியும், வாய்ச்சி காட்டினவ.
இல்ல இல்ல, let them bring
சட்டப்படி செல்லுபாதியாண்டா இவர் என்னத்தையா வச்சு போட்டு நேரத்தையாவது வாய்ச்சி காட்டினா. அப்ப நான் அதை பேச விட்டேன். வாய் சொல்லும் போது வாய் சொன்னா எனக்கு இப்ப இந்த உண்மையாவே 3 நாள் கூட அது உங்களுக்கு தெரியும், சாப்பிடவே இல்லையா. நேற்று 4:30 படுத்துனா 5:30 கிளம்பிட்டேன். இப்போ உண்மையாக நான் பார்த்தேன்னா வெளியில போய் சாப்பிட்டு வந்து
இல்ல இல்ல.
நாளைக்கு 8 மணிக்கு, நாளைக்கு விடிய 8 மணிக்கு ஒபிஷியலா போய் நான் இந்த மேசை நான் தான் இப்போ மேசை
விடிய விடிய செய்யறத நாங்கள் பார்க்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
விடிய நடக்கிறத நாங்கள் பார்க்கிறோம்.
சட்டப்படி இப்போ நான்
அவர்தான் MS.
இப்ப நான் ஒரு இடமே சைன் பண்ணல.
நீங்க சைன் பண்ண வேண்டாம்.
சைன் பண்ண வேண்டாம்.
நீ எங்கேயும் விட்டு கொடுக்காத, விட்டு கொடுக்காத ப்ரோ, நீ விட்டு கொடுக்காத.
ஒரு ஆள்
ஓ ஓ
Pro நீ விட்டு கொடுக்க சைன் பண்ணுவேன் நான்.
3 நாள் சாப்பிடாம கிடந்து பேச பார்த்த மச்சான். இவங்க 3 நாள் போய் உங்க இருந்து போட்டு வந்து வந்து பேச பாக்குறாங்க. ஒருத்த நான் சாப்பிட்டு நான் நீங்கள் எல்லாரும் சொல்லி போகணும்னு சொல்லும் வரைக்கும் நான் சைன் பண்ண மாட்டேன். இப்ப ஏதோ சாப்பிட போகணும்னு படிக்கிட்டு நான் உள்ளுக்கே இருக்கிறேன். நாளைக்கு விடிய 8 மணி போவேன்.
இப்போ நான் சாப்பாடு வரும், நான் கொண்டு வரேன். நான் சனம் கொண்டு தரேன்.
8 மணிக்கு போக கூடாது.
சாப்பாடு வரும், சாப்பாடு வரும்.
டாக்டர் நீ உள்ள போக கூடாது. அர்ஜுனா நான் சொல்றேன், யாரும் கேட்கலடா. அடே நான் ஒன்னும் உண்டா படிச்சுனா உன்ன விட்டு கொடுக்க மாட்டேன். இவங்களா கேட்கிறேன் எனக்கு.
உள்ளுக்கு இருந்து வெளியில இந்த வரைக்கும் வர வேண்டாம். இண்டை மட்டும் வராதீங்க. இண்டை மட்டும் வராதீங்க. உங்களுக்கு சாப்பாடு என்ன வேணுமோ முழு சாப்பாடு
நீங்க அந்த நியாயமே கூட்ட கொண்டு வாங்க. என்ன மூடி
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, நீ சனத்தை வந்துட்டியா? நீ போ, நீ என்ன நாங்க தோத்துருவோம்டா, தோத்துருவோம்டா நாங்க. நீ போக கூடாது அர்ஜுனா. இங்க வா. அர்ஜுனா, நீ போக கூடாது, நீ போக கூடாது, நீ போக கூடாது. போனா எல்லாரும் பண்றோம்.
வீடியோ எடுக்கிறேன்.
எடுடா. எடுக்க சொல்லு, எடுக்க சொல்லு. அர்ஜுனா நாங்க தோத்துருவோம், நீ போக கூடாது, தோத்துருவோம் நாங்க. அர்ஜுனா என்னோட உண்டா படிச்சாக்க நீ தோக்க கூடாது, தோக்க கூடாது, நீ
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பொறுங்க.
தோக்க கூடாது.
ஆனா வெளியில விட மாட்டான்.
அர்ஜுனா
ஒரு நிமிஷம். எந்த அப்பரும் தோக்கையில மச்சான் 2009 வரைக்கும் இருந்து காணா போனவர். நான் தோக்க மாட்டேன். ரத்தம் அது அதே ரத்தம் தான் ஓடுது.
நாங்கள் உங்களை உயிரா இருக்கிறோம்,
உரிமை உரிமை உரிமை.
அர்ஜுனா நீ விட்டுட்டு போக கூடாது, இந்த ஹாஸ்பிட்டல விட்டுட்டு போக கூடாது. அர்ஜுனா நான் உண்டா படிச்சேன் உன்னோட, உனக்கு தெரிஞ்சானே என்ன போலீஸ் பிடிச்சி உள்ள கொண்டு போனா பிரச்சனை இல்ல. அர்ஜுனா நான் சொல்றேன் கேள், ஒரு காலம் தூக்க கூடாது நாங்க.
அடே நான் நீ தோக்குறேன்டா, நான் எங்க போய் நின்றாலும்
நீ தோக்க கூடாது, எந்த நண்பன் தோக்க கூடாது. மச்சான் உனக்கு என்ன தெரிஞ்சானே, நான் நீ உண்டா படிச்சினாங்க, தோக்க கூடாது. இவங்களை ஆடுறா, எங்களுக்கு இவங்களை ஆடுறா.
அர்ஜுனா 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 யா யா
பண்ணலாது.
அப்படியெல்லாம் கருமுடி வடிக்கும்பா.
அர்ஜுனா டாக்டர் பண்ணலாது.
நீ ஒண்ணும் யோசிக்காத. இந்த பிரச்சனையில இருந்து நீ வின் பண்ணி வரணும். எங்கட ஹாஸ்பிட்டலை நீட்டாக்கணும் நினைச்ச நீ வீடு நீ போக கூடாது, நீ போக கூடாது.
பிரச்சனை
என்ன பிடிக்கட்டும், நான் டீச்சர் தான், என்ன பிடிக்கட்டும், எந்த போலீஸ் பிடிச்சாலும் நான் நிப்பேன். ஒருத்தனுங்க பிடிக்க கூடாது, இவங்க யாரும் பிடிக்க கூடாது. யாரா பிடிக்கட்டும், யாராவது பிடிக்கட்டும். அச்சோ அச்சோ, நான் அச்சோ நான் கூப்பிட்டேன். அச்சோ உன்னை பிடிக்கலாது.
இந்த கடைக்கு எடுத்தேன். நான் எங்க இருந்து
அச்சோ, நீ எல்லா விஷயம் நேர சொன்ன நீ. ஆனா நீ தயவு செய்து நீ போக கூடாது ஸ்கூலோட, இந்த கொஸ்டினோட போக கூடாது.
விடுங்க அர்ஜுனா போங்க.
அவ போட்டோ எடுக்கட்டும், போட்டோ எடுக்கட்டும்.
டாக்டர் ஒழுங்கான போலீஸ் காசு அடிச்சவனை பிடிக்க சொல்லுங்க, காசு அடிச்சவனை பிடிக்க சொல்லுங்க, இவ்வளவு காசு அடிச்சவன் பிடிக்க சொல்லுங்க, பிடிக்க சொல்லுங்க. அதே நான் போலீஸ்
அர்ஜுனா நீ விட்டுட்டு போயிடா, பட்டியா போயிடா. அப்படியா போவாங்க.
நீ உடனே நாங்களும் பொழிச்சுக்குவோம்.
உனக்காண்டி 1000
அரெஸ்ட் பண்ணாதே.
அர்ஜுனா சாப்பாடு காட்டுங்க.
என்ன சாப்பாடு?
வெளியில விடியும் வரைக்கும் போராட்டம் நாளைக்கு 8 மணிக்கு இல்ல, போராட்டம் நாளைக்கு 8 மணிக்கு இல்ல, இரவு 8 மணிக்கு தொடங்கிட்டுது.
நீங்க கொஸ்டின்ல முன்னாடி நிப்போம், நான் கொஸ்டின்ல முன்னாடி தான் நிப்போம்.
செய்யற பழக்கமே இந்த வரலாறு.
சரியா? கொஸ்டின்ல விட்டு நான் போக மாட்டோம், நான் போக மாட்டோம். செய்யற போலீஸ் என்ன செய்யற சரி போட்டோம். நாங்க இந்த ஹாஸ்பிட்டல் நிப்போம்.
சொல்லியாச்சு.
சரியோ? ஹாஸ்பிட்டலுக்கு முன்னு நாங்க இருப்போம். யாரா புடுங்குறாங்க புடுங்கிட்டு போட்டோம். போய் சொல்லணும் எல்லாம்.
வெடிக்கேற மாட்டோம்.
இல்ல இல்ல அச்சோ,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
பிடிக்கிற போலீஸ் பிடிக்கட்டும், பிடிக்கட்டும்.
ஐயா,
உன்னை அரெஸ்ட் பண்ணல, இவன் என்ன அரெஸ்ட் பண்ண, உன்னை அரெஸ்ட் பண்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அர்ச்சனா, நீ கடையா சொல்லி போட்டு போனா எலிவன் பாசுக்கு இல்ல, எலிவன் பாசுக்கு இஞ்சால வாரதா இருந்தா இந்த பொடிதான் பெருமண்ண நீ தெரியுமா? நாங்க சொல்லி போட்டு போனி அந்த நாய் கூட எல்லாம் வேத்தி விட நொழியாக்கு.
சார் சார் கொந்த கட்டி சார், கொந்த கட்டி. ஆனா நாங்க படுக்க மாட்டோம், படுக்க மாட்டோம், நாங்க படுக்க மாட்டோம்.
அரசு வேண்டாம். அது நாங்க வைக்கிறோம்.
நாங்க படுக்க மாட்டோம், நாங்க படுக்க மாட்டோம்.
டாக்டர், இப்ப என்ன சொல்லிக்கிறாங்க?
தம்பி, போலீஸ் நம்பர்லாம் கூட நேரடியா கதைப்போம்.
கடிதத்தை கொண்டு வந்து எனக்கு நீட்டினவ, சிங்களத்துல அடிச்ச கடிதத்தை இதை வேணுங்கன்னு சொல்லி.
නෑ මහත්තයා, මොකද වුණේ? මහත්තයා, ආණ්ඩුව පණිවිඩ කිව්වොත් පොලිස් කරන්න ඕනේ. හරිද?
எல்லாம் பிளத்து.
මයිරන්.
சட்டம் பாயும்.
நீ வாங்க, நீ வாங்க, நீ வாங்க.
டாக்டர்
உள்ளுக்கு கூட போற
அம்மாரியே போனது சாப்பிட்டு போட்டு வாரதுக்கு 3 நாளா சாப்பிடல. தாயறிய 3 நாளா.
இந்த உனக்கு
சாப்பிடுவோம்.
உனக்கு சாப்பாடு எங்கட ஃப்ரெண்டு கொண்டு வர்றான்.
நான் அதுக்கு போவீங்க, நான் வெளியே போனா உங்களை சந்திக்கலாம்.
உனக்கு இவ விரட்டே இல்லாது, இவ விரட்டல, இவ யாருடா எங்களுக்கு?
அடிக்கலாம் சார்.
நாங்கள் இவ யாரு எங்களை விரட்டுறாக்கு?
நான் உண்மையா வெளியே போவீங்க, வெளியே போனா நீங்க எல்லாம் வருவீங்க, வயது வந்து கதைக்கலாம்.
போங்க போங்க.
இவ உன்னை
டாக்டர்,
டாக்டர் ரூமுக்கு போங்க.
நார்மலான ஹோட்டல்ல
டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில வேண்டாம்.
என்ன நீங்கள் 300 மோமாத்தா தெரியுமா உங்களுக்கு? 300 நாளும் மோமாத்தா எங்க
டாக்டர் வாங்க, வடை சுடுறாங்க.
மயூரன் கொஞ்சம் முடியாது.
මේ පොලිසියයි ඩොක්ටර්යි අතර ප්‍රශ්නකුත් නෑ. පොලිසියයි උඹලා අතර ප්‍රශ්නකුත් නෑ. අපි මහජනයාගේ පැත්තේ ඉන්නේ.
திருப்பி வருவீங்களா? அவனுக்கு அவனை அரெஸ்ட் பண்ண வலிக்கட்டான். அரெஸ்ட் பண்ண வலிக்கட்டான்னு சொல்லி தான். ஓகே ஓகே.
எங்களோட வேஷமேலே வாங்கும்.
அச்சு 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 அச்சு.
ஒரு ஆள் கதை கட்டும்.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. இவர் விக்ரமசிங்க சார், இவர் சூப்பர் ஆள். சாப்பிட பிரச்சனை இல்லை. நான் ஆகல கூட்டி போறேன். ஆனா உன்னை விட மாட்டேன், இந்த கொசில விட மாட்டேன். ஓகே.
உன்னை அரெஸ்ட் பண்ண வலிக்கிறா
அப்படியாண்டா? ஓகே, ஒரு டீல், ஒரு டே டாக்டர் சார், சார், ஒரு டீல்.
அரெஸ்ட் பண்ணல சார்.
இவரை உங்களோட விடுறோம்.
இந்த ஃப்ரெண்ட்
நாங்கள் டாக்டரை போலீஸோட சாப்பிட போக விடுறோம். இல்ல, ஆனால் அது வரைக்கும் டாக்டர் அலுவலகத்துக்கு முன்னால வைத்தியசாலைகள் எந்த நோயாளிகள் இல்ல, எந்த விதமான நிர்வாக கடமையும் இல்ல. அதனால டாக்டருடைய அலுவலகத்துக்கு முன்னால இந்த மக்கள் நாங்கள் குந்தி இருக்கிறோம். எங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு போடுங்க, அவரையும் பாதுகாப்பு
3 days, 3 days.
நாங்கள் அப்படி வரோம்.
சாப்பிடல.
உங்களை கொண்டு போனா வெளியில என்ன நடக்கும் எங்களுக்கு தெரியும். இந்த பணிப்பாளர் பத்திரானாக்கோ இல்லாட்டி யாரு என்ன கேதீஸ்வரனுக்கோ அவ்வளவு மூளைண்டா எங்களுக்கு நாங்கள் அடிமட்டம் ரோட்டுல வேலை செய்யறாங்க. எங்களுக்கும் காவாலி மூளை இருக்கு. சொல்லுங்க சரியா சார்? அவருக்கு சொல்லுங்க, அவருக்கு தான் மூளை வேலை செய்யும்டா. நாங்க ரோட்ல வேலை தெரியும். சரியா?
கடிதம் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த கடிதத்தை நான் வேண்டியில்லை. நான் அரெஸ்ட் பண்ணி போட்டு கொண்டு போய் வேட்டை பண்ண சிலதுக்கு அரெஸ்ட் பண்ண, சிலதுக்கு அரெஸ்ட் பண்ணிடலாம். வரைக்கும் தெரியும் அரெஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லி கடிதத்தை போஸ்ட்ல தர வலிக்கிட்டேன் எனக்கு. நான் சொன்னேன், எனக்கு அடிச்சு போட்டு கடிதத்தாங்க உள்ள இருக்க மாட்டேன்னு சொல்லி லைவ் போட்டு தானே. அதுக்கு பிறகு நான் இப்போ விடிய 8 மணிக்கு தான் எனக்கு உண்மையாகவே டைம் தொடங்குது. கடிதத்தை தரணும் வேண்டணுமெண்டு நான் கிளியராக சொல்லியிருக்கேன் உங்களை எல்லாருக்கும். சனமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கத்து படிக்க நான் போக மாட்டேன்.
போகக்கூடாது, போகக்கூடாது.
அது வரையும் வெயிட் பண்ணி வெளியே சனமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கஷ்டம் வரைக்கும் நான் போக மாட்டேன்.
ஓகே டாக்டர், உங்களுக்காக தான் டாக்டர், நாங்களும்
துரோகி என்ன கேடா நீ என்ன எங்க மற்ற மற்ற துரோகி என்ன இப்படி தாண்டா எங்க நான் எல்லாமே நாசம் பண்ண அப்படி துரோகம் செய்யற.
சாப்பாடு சாப்பாடு டாக்டருக்கு ஓகே.
என்னடா இது நாளைக்கு சாப்பிடுறது அந்த
சரி
நீங்க வெளியில வரக்கூடாது,
லைவ்ல வரேன், லைவ்ல கதைப்போம்.
ஓகே.
வெளியில வரக்கூடாது.
ஒருத்தர்கிட்ட சொல்லு கோல் எடுக்க வேணாம், கோல் வந்தா லைன் கட்டாகும்.
உங்களோட போன் உங்கள்ட்ட டாக்டர் இருக்கு. அது இல்ல, எனக்கு அடிக்கிறேன்னு எனக்கு போகணும்னு அனுப்புறாங்க.
ஒரு பிரச்சனை நான் போக மாட்டேன் மச்சான்.
ஓகே, யாரும்
அப்படி அம்மா 3 நாள் சாப்பிடுடா, தண்ணியும் இது மிக்சர் தான் சாப்பிடுவேன்.
ஓகே, சாப்பாடு வேணும்னா சொல்லு.
இப்ப சரி ஓகே,
யாரும்
சாப்பாடு ஓகே
யார்
இல்ல இல்லடா, நான் அம்மாரி சாப்பிட்டேன்னா அப்பதான் கிரீன் கிராஸ் போனா நீங்களும் பெரிய காய்க்கலாம்.
தேவைன்னா சொல்லு. சரி ஓகே, இப்போ நிற்கிறோம்.
ஓகே, சாப்பாடு சரியா? நீங்கள் எப்போ லைஃப்ல இருங்க. வா.
மஜா இவங்க படியல்கிட்ட சொல்லு, பிரச்சனை பட்டு சும்மா போலீஸ் மாடிக்கு பிரச்சனை வராம
இல்லை இல்லை, ஒரு நேரம் படிக்கல, ஒரு நேரம் பிரச்சனை வரும்.
இல்லை இல்லை, எங்களை அடித்தாலும் பரவாயில்ல சார்.
இந்தா படியல்கிட்ட சொல்லு, ஒரு பிரச்சனையும் வேண்டாம் மச்சான். நான் இவ்வளவு நாளும் இருந்தேன், நான் சட்டப்படி தான் எல்லாத்தையும் செய்தேன். நான் சட்டம் இல்லாம ஒன்றுமே செய்யலாடா. மூன்று நாள் எல்லா உயிரையும் காப்பாத்தினான் தானே. நான் எனக்கு எதிராக மச்சான் சட்டம் போட இல்லாது இவன் சாக விட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன், நான் காப்பாத்தி கொண்டு பார்த்து கொண்டு இருந்தேன்டா. அதால எனக்கு எதிராக ஒன்றும் செய்யலாது. நாளைக்கு விடிய 8 மணிக்கு மச்சான் போஸ்ட் நீ என் கையை பிடிச்சி எழுதி எழுதுண்டாவ நான் எழுத மாட்டேன். விளங்கிச்சவங்க நான் சைன் பண்ண மாட்டேன். நான் சொல்ல சனத்துல கேட்டு சொல்லுங்க அவ்வளவுதான்.
சார் அதில் முடிவு வரட்டும் சார், அதில் முடிவு வரட்டும், நாங்கள் விட்டு போகிறோம்.
மற்ற தந்த கடிதம் சிங்கள கடிதம் மேடா. சட்டமா குருபரனையோட போய் கேட்டுப்பாரு. எனக்கு விளங்காத கடிதம்
நீங்கள் போய் சாப்பிடுங்க
அடிச்சு விடு கடையில் நான்
எனக்கு நான் வேண்டியல, கையில கையில வேண்டியல.
குருமணியெல்லாம்
அப்ப அப்புறம் நீங்க சாப்பிட போயிடுற.
நான் அட நான் மொக்க நினைச்சியடா.
சாப்பிடு போய் படு நீ.
ஓ நான் கையில கடிதம் வேண்டியல.
சார், நீங்கள் சாப்பிடுங்க, முடிவு வரட்டும், நாங்கள் முடிக்க பார்க்குறோம்.
ஓ ரைட், சரி சரி
சரியா?
சாப்பிடு போய் நான் அடிக்க விட.
எல்லாரும் எல்லாரும் சரியா?
அப்படியா? ஓகே ஓகே.
நீங்கள் சாப்பிடுங்க சார்,
சரி சரி சந்திப்போம்.
ஓகே,
நான் போன் அடிக்கிறேன்டா, நீ ஒரு லைவ்ல போடுறேன் நான்.
நீங்கள் சாப்பிடுங்க.
சிக்கலாண்டா இது குருப்பு போடும், குருப்பு போட்டு சிக்கலண்டா.
லைஃப்ல போடுங்க சார், என்ன விஷயம் லைஃப்ல போடுங்க
ரைட் ரைட்.
ஓகே லைவ்ல இருங்க, நீங்க லைவ்ல போட்டு.
சார். அரெஸ்ட் பண்ண வந்தாலும் லைஃப்ல போடுங்க.
ஐயோ அப்படி ஒன்றுமே நடக்கல. அவங்களும் வடிவா காய்ச்சவங்க, நானும் வடிவா காய்ச்சேன்.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் முன்னூறு தான் இருப்போம், நான் 300 தான் இருப்போம்.
நானும் சட்டம் காய்ச்சினா அவங்களும் சட்டம் காய்ச்சவங்க முடிஞ்சுது.
நீங்கள் சாப்பிடுங்க, பிரச்சனை முடியட்டும், முடிய நாங்கள் விட்டு போகிறோம்.
ரைட். உண்மை நடந்தேன்னு சொன்னா போலீஸ்காரன் சட்டம் காய்ச்ச என்னோட வந்து நானும் சட்டம் காய்ச்சேன். நான் சொன்னா அரெஸ்ட் பண்ணுங்க கொண்டு, அது சட்டம் இல்லை. அது என்ன கையில வேண்ட சொன்ன இப்ப கடிதத்தை, அதுவும் சட்டம் இல்லை. நாளைக்கு 8 மணி தான் சட்டம் ஸ்டார்ட் பண்ணுது.
அதான் சார், நாங்கள் 8 மணி வரைக்கும் இல்லை இருக்கிறோம். பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம், அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம்.
ஒன்றுமே வேண்டாம் அப்படி இல்ல. இப்ப அந்த டாக்டர்ஸ் வந்து இப்ப வேலை செய்ய தொடங்க போய் நம்ம ஒன் டைம் குழப்பாயங்கோ.
என்னடா
அது பேர் வேற.
அவர் தொடங்கட்டும் சார், தொடங்கட்டும், பிராபா
ஐயோ வேண்டாம், சொல்ற கேளு, சொல்ற ஏன்னா என்னால தனியா மச்சான் எல்லா பேஷண்டையும் நாள் கணக்கா பார்க்கல தானே.
வேலை செய்யட்டும் சார். முதல்ல
இதுக்கு ஒரு முடிவு வேற ஒண்ணு மச்சான். ஆனா சனத்தை வந்து என்னால ஏமாத்தல தானே.
சார், நீங்கள் சொல்கிற 100% உண்மை, 100% உண்மை.
அதால இப்ப நான் சனம் என்ன சொல்லுதோ அதை தான் செய்வேன்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் கிளியரா பேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
இப்போ நாங்கள் முன்னுக்கு நிற்கிறேன் இல்லையா?
சனம் என்ன சொல்லுதோ நான் அதை கேட்பேன்னு சொல்லி.
இப்போ நாங்கள் அதை தான் சொல்கிறோம் சார்.
அது எனக்கு இப்ப இதுவோ 30,000
இப்போ உங்களை வந்து அனாதரை விட்டு நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் இங்கே வரையில.
ஒரு நாளும் இல்லை. நான் சொல்ற கிளியரா விளங்கிட்டானே, வடிவா போடுங்க இதை.
சரியா
நான் நாளைக்கு சனம் வந்து போ போன்னு கத்தி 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 ஓ அது வரைக்கும் போக மாட்டேன்.
சார்? நீங்கள் போய் சாப்பிடுங்க மாதிரி, சாப்பிடுங்க.
சரிதானே?
மூணு நாள் சாப்பிட இருக்கேன், சாப்பிடுங்க, சாப்பிடுங்க மாதிரி.
Okay okay okay.
சாப்பிட்டு லைஃப்பில் போடுங்க. என்ன பிரச்சனை வந்தால் லைஃப்பில் போடுங்க, லைஃப்பில் விடுங்க.
லைவா போட்டு சாப்பிடுங்க.
ரைட், இல்லைண்ணடா இல்லைண்ணடா முன்னுக்கு.
சார், ஐயா ஜூஸை கொடுங்க.
நீங்க கொடுங்க.
ஓ, நான் கூப்பிடுங்க,
கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நீங்க தம்பி பேட்டி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஜோன்ஸ்.
ரைட், கேட்ல இருந்து போங்க இப்ப.
சரி, ஓகே ஓகே, நன்றி.
நன்றியா.
Thank you.
சரி தம்பி போங்க.
ஓகே, நன்றியா.